ரட்சிப்பின் காரணமாகத்தான் இங்க வந்து உட்கார்ந்துருக்கோம். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய சுவிசேஷம் இங்கே நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். இப்போ ஆண்டவர் ஆஹ், தன்னுடைய முதலாவது ஒரு காரியத்தை பொறுப்பை ஆஹ், கொடுத்திருக்காரு. நமக்கு ஏதாவது ஒரு வேலையை கொடுத்தாக்க உடனே ஆஹ், முகம் சுளிக்கிறோம் அல்லது கொஞ்சம் தயங்குறோம். அதாவது அந்த வேலையை பொறுத்து இருக்கு. ஒரு சில வேலைகளை நம்ம கொடுத்தாவே கொஞ்சம் கஷ்டப்படுறோம். ஆனா இங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை பார்த்து மத்தேயுல சொன்ன மாதிரி, நீங்க உலகமெங்க போய் பிதா குமாரன் பரிசுத்த ஞானஸ்நானம் கொடுத்து இந்த சுவிசேஷத்தை அறிவியுங்கள். அப்போ அறி அறிவிக்கான ஏற்பாடுகள் மற்ற காரியங்கள் அதெல்லாம் நடந்து வந்தது. இங்கே இந்த நாளிலே இந்த காலாண்டிலே நாம அந்த பிலிப்பியர் கொலோசெயரை குறித்து நம்ம அதிக அதிகமாக அஹ், படிக்க இருக்கிறோம். சரி, அப்போ ஒரு திருச்சபையை நிர்மாணித்தல், சபையை நிர்மாணித்தல். இப்போ சபையை நிர்மாணித்த விஷயங்களை குறித்து பார்க்கும்போது அஹ், அஹ், பிலிப்பி பட்டணம், அதுக்கடுத்து கொலோச பட்டணம், இந்த இரண்டு இடங்களிலும் அப்போஸ்தலனாகிய பவுல் செய்த ஊழியத்தை குறித்து அஹ், இந்த காலாண்டிலே விசேஷமாக தொடர்ந்து நாம வாசிக்க போறோம். போன வருஷம், அஹ், போன காலாண்டிலே நாம படித்தது போல யோசுவாவின் அனுபவங்களை பார்த்தோம். அது அற்புதமான அனுபவங்கள் ஒவ்வொரு வாரமும் அஹ், தெரிந்து கொண்டு அது அதன்படி நடக்கத்தக்கதாக நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இந்த நாளில் அஹ், ரொம்ப முக்கியமான ஒரு விசேஷம் என்னன்னா, இந்த சொல்லப்பட்ட ஒரு காரியங்கள், சந்தோஷமா இருங்கள், கர்த்தருக்குள் சந்தோஷமா சந்தோஷமா இருங்கள் திரு மறுபடியும் சொல்றாங்க. அப்போ நமக்கு ஒரு தடவை சொல்ற சந்தோஷத்துக்கே நமக்கு தேட வேண்டியதா இருக்கு. ஆனா மறுபடியும் சந்தோஷமா இருக்கு. இவ்வளவு பெரிய வார்த்தையை அவர் எங்கிருந்து சொல்றான்னு பார்த்தாதான் நீங்க யோசிக்க வேண்டிய விஷயம். நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஒரு சூழ்நிலை எதிர்பார்க்கிறோம். ஆனா ஆஹ், பவுல் வந்து இருந்த சூழ்நிலை வந்து சிறைச்சாலைங்க. இங்க நமக்கு பாடத்தோட இன்ட்ரடக்ஷன்ல கூட அப்ப இங்க செவன்த் டே அட்வென்டிஸ்ட் போதகர் ஒருவர் ஆஹ், ஒரு வீணா தவறான ஒரு முறையில வீணாக குற்றச்சாட்டப்பட்டு தவறான முறையில குற்றச்சாட்டப்பட்டு சிறைச்சாலையில அடைக்கப்பட்டார். அந்த ஒரு போதகர், செவன்த் டே அட்வென்டிஸ்ட் போதகர், ஏதோ ஒரு அவருக்கு வந்து அவருக்கு குற்றம் செய்யவில்லை. ஆனா அவர் மேல குற்றம் சாட்டி அவர் உள்ள உட்கார வச்சுட்டாங்க. சரி சரி அங்க போய் உட்கார்ந்தாங்கன்னு சொல்லிட்டு அவர் தலைமையில கை வச்சுட்டு அந்த போதகர் உட்கார்ல. அவர் அங்க போயும் அவர் போதகர் இல்ல, நீங்களும் நானும் தான் ஒரு வேளை ஒரு மாதிரி முடங்கிட்டு இருப்போம் அல்லது ரொம்ப வருத்தப்பட்டிருப்போம். ஆனா அந்த போதகர் சும்மா இல்லைங்க. அந்த சிறைச்சாலையில ஆண்டவருடைய ஊழியத்தினுடைய மையம் என்று சொல்றாங்க, பாடத்துல போட்டிருக்காங்க பாருங்க. நமக்கு ஒரு மையமா அவர் நினைப்போம். ஜெயில வந்து நமக்கு கொடுமையா நினைப்போம். ஆ? பசங்களுக்கு ஸ்கூல்ல போனாக்கா ஜெயில் மாதிரி இருக்குன்றான் ஒருத்தன் சொல்றான், படிப்பா ஐயோ ஐயோ ஒன்றும் தேவையில்லை. அதே மாதிரி வீட்டுல பார்த்தா ஒரு சில முக்கியமான பொறுப்புகள் கொடுத்தா உடனே நமக்கு கஷ்டமா இருக்கு. ஆனா இந்த போதகர் அப்படி செய்யல. அங்க இருக்கிற கைதிகளுக்கு சுவிசேஷத்தை அறிவிச்சிருக்கிறார். பாருங்க, கொஞ்சம் வேத புத்தகங்களை கொடுத்திருக்காரு. அங்க இருக்க கைதிகளுக்கும் கேள்விப்பட்டாங்க, சரி நம்ம இங்க சிறைச்சாலை வந்திருக்கிற ஒரு போதகரா இருக்காரு, அப்போ அவரிடத்துல நாம சத்தியத்தை கேட்போம், சுவிசேஷத்தை கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவரும் தன்னுடைய ஒரு ஆர்வத்தோட அங்குள்ள கைதிகளுக்கு சுவிசேஷத்தை அறிவிச்சார். இது ஒரு முன்னுதாரணம் அவர் அவர் செஞ்சிருக்காரு. அதே நேரத்தில் ஞானஸ்தானமா அவங்க சிறை சிறையில் இருந்த கைதிகள் மனம் திருந்தி செஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை இந்த நமக்கு இந்த நாளில் பாடத்துல நம்ம வாசிக்கலாம். இந்த இந்த இன்னைக்கு தலைப்பு வந்து துன்பப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை. நம்ம யூஸ்வலாக நினைச்சு பார்ப்போம், ஒரு துன்பப்பட்டா நம்முடைய கதி நிலை எப்படி இருக்குன்றது நம்ம பார்க்கும்போது எல்லாமே போயிடுச்சு, எனக்கு ஒண்ணுமே இல்லை, எனக்கு கதியே இல்லை, நிர்கதி ஆயிட்டேன் அப்படின்ற ஒரு நிலைமை இருக்கு. ஆனா இங்க துன்பப்பட்டு கைவிடப்படுகின்ற ஒரு உறுதியும் அந்த விசுவாசமும் அந்த நம்பிக்கையும் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு ஏற்பட்டிருக்கு. அப்போ இந்த பாடத்தை நம்ம ஏன் படிக்கணும் அப்படின்ற ஒரு யோசனை எனக்கு, நான் கூட யோசிச்சு பார்த்தேன். இது என்னத்துக்கு, இது நிருபங்கள், லெட்டர்ஸ் எல்லாத்தையுமே அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த நிருபங்கள் மூலமாக இந்த காரியம் அந்த சுவிசேஷத்தையும் அல்லது சபைகளை நிர்வாக நிர்வகித்து ஒரு புதிய இடத்துக்கு, புறஜாதியார் இருக்கிற இடத்துக்கு, அதான் மெயினான காரியம். புறஜாதியாருக்கு சத்தியத்தை சொல்வதற்காக ஆண்டவர் விசேஷமாக அப்போஸ்தலனாகிய பவுலை தேர்ந்தெடுத்து டென்ட் செய்கிற வேலையில இருந்தவர். நம்ம ஒரு பார்ட் டைம் ஒர்க்கு எந்த ஒர்க்கு செஞ்சாலும் நம்ம வேலையில நம்ம அக்கறையா இருக்கிறோம், நமக்கு சம்பளம் கிடைக்கிறதோ கூலி கிடைக்கிறதோ சாப்பிடுறோம். ஆனா அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய ஊழியத்தை அந்த வேலை செஞ்சாலும் அங்கேயே சத்தியத்தை அறிவிக்கிறதுக்காக செஞ்சிருக்காரு. சந்தை வெளியில இருந்து பிரசங்கம் பண்ணியிருக்காரு. எங்கெங்கெல்லாம் கூட்டம் கூடுதோ அங்கெல்லாம் வந்து சத்தியத்தை எடுத்து சொல்லியிருக்காரு. அதனால பவுலை போன்ற ஒரு ஊழியம் செய்த ஊழியக்காரரை நம்ம வேற எதுலையுமே பார்க்க முடியாது. அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு அப்படி இருக்கு. ஆனா பவுல் வாங்கின அடி அதிகம். ஆ? பவுல் அவருடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது என்று நம்ம எல்லாரும் தெரிஞ்சிருக்கோம். அப்படிப்பட்ட பவுல் சொல்றாரு, எனக்கு கஷ்டமா இருந்தும் துன்பப்பட்டு இருந்தும் ஆண்டவர் என்னை கைவிடப்படல. அப்போ ஒரு கேள்வி, ஒரு யோசனை வந்து, ஒரு சைக்காலஜி. இப்ப நீங்க சொன்னா பாரு பால்ராஜ் சார், மனம் போன சொன்ன மாதிரி மனம், மனசு, எண்ணங்கள் பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில அவரு நிருபங்கள் வந்து பிலமோன் எழுதியிருக்காரு, எபேசியர் எழுதியிருக்காங்க. அதுக்கடுத்து இங்க இப்ப நம்ம படிக்க போற பிலிப்பியருக்கும் கொலோசெயர் இதெல்லாமே வந்து சிறைச்சாலையில் எழுதப்பட்டது. சரி, சிறைச்சாலைன்னா சிறைச்சாலை அனுபவங்களை மட்டுமே எழுதிட்டாரா அப்படின்னாக்கா, அவரு சிறையில் அடைக்கப்பட்ட சம்பவங்கள் கூட குறிக்க குறிக்கப்படலை, பதிவிடலைன்னு சொல்லிட்டு பாடத்தை நம்ம படிக்கணும். இந்த சிறையில தான் இருந்தாரு, ஆனா அவங்க அப்ராக்சிமேட்டா சிறையில் இருந்திருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு காரியத்தை நம்ம தொடர்ந்து படிக்கிறோம். இந்த நாள்ல கிறிஸ்துவ நிமித்தம் கைதியாக இருந்த பவுல் இப்போ ஏன் இவரு கைதியாக ஆக்கப்பட்டார் அப்படின்றத பார்க்கும்போது, முதலாவதாக நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு காரியம், கிறிஸ்துவ நிமித்தம் நான் கட்டப்பட்டிருக்கிறேன்.
அப்படின்னு சொல்றாரு. ஆ? அவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நிமித்தம் நான் கட்டப்பட்டிருக்கேன், விலங்கிடப்பட்டிருக்கிறேன், விலங்கிடப்பட்டிருக்கேன் என்று அவரு, அஹ், சொல்றாரு. அவ்வளவு அளவுக்கு, அதாவது அது வாசிப்போங்க, எபேசியர் மூன்று ஒன்று வாசிப்போங்க. எபேசியர் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் முதலாவது வசனத்துல அது அந்த ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க பாருங்க. படி, வா-, வாசிங்க கொஞ்சம் சத்தம், சத்தமா.
தேவன் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் கொண்டிருந்த அநாதி தீர்மானத்தின்படியே உன்னதங்களில் உள்ள துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் அவருடைய அனந்த ஞானமானது சபையின் மூலமாய் இப்பொழுது தெரிய வரும் பொருட்டாக இயேசு கிறிஸ்துவை கொண்டு எல்லாவற்றையும் சிருஷ்டித்த தேவனுக்குள்ளே ஆதி காலங்கள் முதல் மறைந்திருந்த இரகசியத்தினுடைய ஐக்கியம் இன்னதென்று எல்லாருக்கும் வெளிப்படையாக காண்பிக்கிறதற்கு இந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது.
ஆ. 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 அது ஆமா. ஆ. சரி சரி. ஆ. இப்போ, ஆ, இப்போ வந்து இந்த பிலமோனும் சரி, எபேசியரும் சரி, ஆ, நம்ம இப்ப படிக்கிற இந்த, ஆ, நம்ம இப்ப, இப்ப படித்துக் கொண்டிருக்கிற பிலிப்பியரும் சரி, இதெல்லாம் வந்து என்ன மாதிரி சூழ்நிலையில அவரு எழுதாரும்போது, தான் சிறைச்சாலையில் இருக்கும்போது அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை அவர் நமக்கு வெளிப்படுத்தி சொல்றாரு. சரி, தான் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த இடத்தை பற்றி, அதாவது எந்த நிருப பொதுவா அவங்க எந்த இடத்தையுமே அவங்க குறிப்பிட்டு சொல்ல, ஆனா அவர் இருந்த இடத்துல என்னென்ன பவுலுடைய சிறைச்சாலை அனுபவங்கள் நமக்கு ஏற்கனவே, அஹ், கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே பத்-, பதினைந்து அனுபவங்களை குறித்து, அஹ், நான் வந்து பாயிண்ட்ஸ் இந்த பா-, இந்த பாடத்துல நம்ம சுருக்கமாக அது தெரிந்து கொள்வோம். முதலாவது அவர் சிறையில் இருந்தார். இரண்டாவது, தன்னுடைய வாழ்க்கை ஆண்டவருக்காக, அஹ், அர்ப்பணிக்கத்தக்கதான ஒரு, அஹ், பக்குவம் அப்போஸ்தலனாகிய பவுல் இருந்து, அதாவது அவர் சொல்றாரு, சிறையினுடைய அனுபவங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் சிறைச்சாலை ஒரு அங்கமாக அவருக்கு இருந்திருக்கு. It's a part of, part of his life. ஆனா நமக்கெல்லாம் சிறைச்சாலை ஒரு கொடு, ஆ, சொல்லுங்க.
இந்த வசனத்தை வாசித்துமே எபேசியர் மூன்று ஒன்றுல ஆஹ், தான் கைதியாக்கப்பட்ட நிலையிலும் ஆஹ், அவர் ஒரு சாட்சியா ஒரு வார்த்தை அந்த சொல்றாரு அந்த வசனத்துல.
ஆ. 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 சரிங்க.
அந்த வார்த்தை என்னன்னா, அதாவது எபேசியர் மூன்று ஒன்றுல உங்கள் பொருட்டு, அதாவது உங்க உங்க உங்களுக்காக தான் நான் கைதியா, உங்கள் பொருட்டு தான் இந்த பாடுகள், நான் கட்டுண்டவனா இருக்கிறேன், இதெல்லாம் சொல்றாரு.
ஆ, எப்படி? உங்கள் ப-, ஆமா, உங்களுக்காக தான். ஆமா, சரி, கண்டிப்பா கண்டிப்பா. ஆ.
ஏன் அப்படி சொன்னாரு?
ஆ.
ப- நம்ம யோசித்து பார்க்கணும்.
ஆ.
ஏன்னா அந்த பாடத்திற்கான அந்த ஒரு காலாண்டுக்கான அனுபவத்திலேயே அந்த டைட்டில் சொல்லுது, பூ பரலோகத்திலிருந்து ப- பரலோகத்தையும் பூலோகத்தையும் இணைக்கிற இடம்.
ஆ. ஆ. பூமி. ஆ. இணைக்கிற, இணைக்கிறதுக்கு. ஆமா
இது நீங்க நானும் இணைக்க முடியாது, ஆனால் தேவனால் எல்லாம் கூடும்.
ஆமா, தேவனால். ஆமா.
அப்போ பரலோகத்தையும் பூமியையும் இணைக்கிற ஒரு காரியம் ஒன்று இருக்குது.
ஆ.
அது என்ன அப்படின்னு கேட்டா, அதை இணைக்கிற ஒரு காரியம் என்னன்னா, பரலோகம் பரிசுத்தம் உள்ளது.
கண்டிப்பா. ஆ.
பரலோகத்தில் ஆண்டவர் வாசம் பண்ணுகிறார்.
ஆமா.
பரிசுத்த தேவ தூதர்கள் இருக்கிறார்கள்.
இருக்காங்க. ஆமா.
இன்றைய நிலையில பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற ஊழியமும் நடைபெறுகிறது.
கண்டிப்பா.
ஆனால் பூலோகத்தில முற்றிலும் பாவ நிலை, சாத்தானுடைய ஆளுகை இல்லைங்களா?
ஆமா. ஆமா. கரெக்ட்.
எல்லா நிலையிலும் சீர்கேடாய் இருக்கிறது.
சீர்கேடான.
அப்ப இந்த பூலோகத்தை எப்படி பரிசுத்த பரலோகத்தோடு கூட இணைக்க முடியும்?
கண்டிப்பா. ம். அப்படி. ஆமா.
அப்போ அதற்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன செய்தார் என்றால், பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் சரி, அவர் என்ன செய்தார் என்றால், ஒரு யாக்கோபுக்கு ஒரு ஏணியை ஏற்படுத்தினாரே.
ஆ. ஆ. ம். சரி. ஆமா. ஏன்?
அதை இப்போ போதகர் சொன்னது போல ஒரு, ஒரு ஜெபம் அப்படின்லாம் நம்ம உருவகப்படுத்தி பார்க்கிறோமே.
ஆமா, ஆமா. யாக்கோபின் ஏணியை குறித்து நம்ம ஆ. ஆமா.
அங்கிருந்து வர்றதும் இங்கிருந்து ஜெபத்தை கொண்டு போவதும் அங்கிருந்து தேவனுடைய வல்லமை ஆண்டவர் தூதர்கள் ஏறி வருகிறதை அப்ப பார்க்கறாங்க இல்லைங்களா?
ஆமா. ம். ஏ- ஏறி இறங்கு தூதர்கள். ஆ. கண்டிப்பா. ஆமா.
அப்போ இப்படிப்பட்ட ஒரு தொடர்பு இங்கே எங்கே காணப்படுகிறது?
ஆ. ஆ.
பவுல் என்னதை என்னத்தை பத்தி அவர் சொல்றாரு?
கண்டிப்பா.
உங்கள் பொருட்டு தான் நான் இந்த சிறைச்சாலையில க- ஆண்டவருக்குள் கட்டப்பட்டவனா இருக்கிறேன் அப்படின்னு நம்முடைய அவருடைய கைதினுடைய நிலைமையை அங்கே எடுத்து சொல்றாருன்னா, இது நமக்கு என்ன ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது என்றால், ஒன்று ஒன்று இந்த பரலோகத்தையும் பூமியையும் இணைக்கின்ற ஒரு காரியம் யாரால் முடிகிறது என்றால் தேவனுடைய வல்லமையினாலே.
சிறையில் இருக்கிறாங்க. கண்டிப்பா. ஆமா. ஆமா. ஆமா, ஆமா. ஆ. ஆ. ம். ஆமா. ம்.
அது எப்படி என்று சொன்னால், சுவிசேஷம் என்ற ஒரு க- காரியத்தின் நிமித்தம், ரட்சிப்பின் செய்தி நிமித்தம் மனுஷர்களுடைய இருதயத்தை எங்கே திருப்புறது?
ஆமாங்க. ஆ. ம்.
நீங்க ஒரு வசனத்தை வாசித்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் சார்.
ஆமா. சொல்லுங்க.
அப்போஸ்தலர் அப்போஸ்தலர் இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல அவர் சொல்றார்.
ஆ. ம். ஆ.
ஆஹ் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஆஹ் பதினெட்டாவது வசனத்தை வாசித்து பாருங்களேன். ஒரு ப பதினெட்டாவது வசனம்.
இருபத்தாறு.
அவர்கள் என்னை பற்றும் விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பையும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்குரிய சுதந்திரத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்கள் இருளை விட்டு ஒளியினிடத்திற்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ அததான் சொல்றாரு. இப்ப பாருங்க, பாவப்பட்ட உலகம், இதுல இருக்கிற மக்கள் இருளில இருக்கிறாங்க.
ஆ. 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 ஆ.
இதுதாங்க அந்த பணி. உங்களுக்காக நான் கட்டப்பட்டு இருக்கிறேன்னா இந்த பணிக்கு, இந்த பணியை செய்வதன் மூலம் என்ன வந்தாலும் சரி அப்படின்னு ஒரு த நிலையை அவர் காட்டுறாரு.
ஆமா. சிறை. அதை செய்யத்தக்கது. கரெக்ட்.
அதான் என்ன சொல்றாருன்னா, அவர்கள் யாரு?
ஆ. ஆ. ஆ.
இந்த பூலோகத்தில் இருக்கிற ஜனங்கள் இருளை விட்டு எங்க போனோம்?
பூமி. ஜனங்கள். ஆ.
ஒளியினிடத்திற்கும்.
ம்.
சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு எங்க?
ம். ம்.
தேவனிடத்திற்கும் திரும்பும்படிக்கு இல்லைங்களா?
ஆமா. கரெக்ட். ம்.
நீ அவர்களுடைய கண்களை திறக்கும் பொருட்டு இப்பொழுது உன்னை அவர்களிடத்திற்கு அனுப்புகிறேன் என்று அந்த வார்த்தை சொல்லுகிறது.
ம். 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 ஆ.
அப்போ பூலோகத்தையும் பரலோகத்தையும் இணைக்கின்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோம்னா, எதிலிருந்து என்று சொன்னால் இருளிலிருந்து ஒளியினிடத்திற்கும், அந்த சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனுடைய அதிகாரத்திற்கும் எந்த அந்த செய்தி ஒரு மனிதனை திருப்புமானால் அவன் யாரோட ஐக்கியமாகிறான் என்றால் பரலோகத்தோட தேவனோட ஐக்கியமாகிறான்.
ம். இணைக்கிறார். அப்படியே. ம். ஆ. விலை அதிகாரத்துக்கு. ஆமாம். ஆ. ஆ. ஆமாம்.
அந்த ஐக்கியத்தின் ஊழியத்தை தான் பவுல் இங்க செய்கிறார்.
ம். ஆ. ஆ.
இதுதான் பரலோகமும் பூலோகமும் ஒன்றாக இணைக்கிறது.
ஆ. இணைக்கக்கூடிய ஒரு அ- அ- ஆ கண்டிப்பா.
சரி, இன்றைக்கு திருச்சபையின் பணி என்ன? பவுலுடைய பணி பணி அன்னைக்கு இருந்தது.
ஆ.
இன்றைக்கு திருச்சபையின் பணி என்ன?
ஆ. சுஷ் சு ஆமாம்.
திருச்சபையின் பணி ஏன் தெரியுங்களா?
ஆ.
இந்த திருச்சபையை ஆண்டவர் வந்து ஒரு திருச்சபையை இங்க உருவாக்கி இருக்கிறான்னா இந்த பணி செய்கிறதற்கு, இருளிலிருந்து ஒளிக்கு திரும்பும்படி, சாத்தானுடைய அதிகாரத்திலிருந்து தேவனுக்குள் திருப்பும்படி இந்த பணியை செய்கிறது தான் திருச்சபையின் தலையாய வேலையாய் இருக்கிறது.
ஆமாம். ஆ. ஆ ஆ. திரும்ப ஆ. ஆ ஆ. கரெக்ட். ம். ஆ. ம்.
அதுக்காக தான் இந்த காலாண்டு பாடத்தையே நமக்கு கொடுத்து இருக்கிறாங்க.
அது பிலிப்பியர் குறித்தும், ஆமாம், கொலோசெயர் குறித்தும்.
ஆமா, ஏதோ நம்ம லைன் பை லைனா ஏதோ கருத்து வாசித்து பரிமாறிச்சுட்டு அது போறதில்ல.
ஆமாம், அது கரெக்ட். அது முக்கியமான ஒரு க- ஆமாம்.
உள்வாங்கி, ஆமா, உள்வாங்கி இது எனக்கான தேவ கட்டளை என்பதை இந்த வருடத்தில் நாம் என்ன செய்யணும்னாக்கா அதை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஆமாம். ஆ. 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 ஆ.
பாருங்க, அதே இருபத்தி ஆறு பதினாறாவது வசனத்தை பாருங்களேன்.
ஆமாம்.
அப்போஸ்தலர் இருபத்தி ஆறு பதினாறுல என்ன சொல்றாரு?
ஆ.
பதினாறாவது வசனத்துல ஆ ஆ ஆ
இப்பொழுது நீ எழுந்து காலூன்றி நில். நீ கண்டவைகளையும் நான் உனக்கு தரி- தரிசனமாகி காண்பிக்கப் போகிறவைகளையும் குறித்து உன்னை ஊழியக்காரனாகவும் சாட்சியாகவும் ஏற்படுத்துகிற ஏற்படுத்துகிறதற்காக.
ஆ ஆ ஆ ஆ பாருங்க, ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுங்களா? நீ கண்டவைகளையும் நான் உனக்கு தரிசனமாகி காண்பிக்க போகிறவைகளையும் இனிமேல் காண்பிக்க போறேன், உனக்கு தரிசனமாகி.
நீ கேட்க ஆ, ரதை. ஆ. ஆமாம். ஆமாம்.
அதுதான் சொல்றோம் ஒவ்வொருத்தருக்கும்.
அது ஆ.
As a remnant church we must have a vision.
ஆமாம்.
இல்லையா?
ஆமாம்.
Without a vision it's all nothing.
Correct.
நீங்க ஒரு தரிசனம் இல்லாத எந்த ஊழியமும் தான் தோன்றித்தனமாக இருக்குமே தவிர, ஒரு ஷோ காட்டுற மாதிரி இருக்குமே தவிர, அது ஒரு தரிசனத்தின் அடிப்படையினால் வந்ததாக இருக்கவே முடியாது.
இல்லை அது ஆமாம். இல்லை. ஆ. ஆமாம். வேண்டும். ஆ.
புரியுதுங்களா? அங்க பவுலுக்கு அதை தான் சொல்றாங்க.
ஆ.
இதுதான் நீ கண்டவைகளையும் நான் உனக்கு தரிசனமாகி காண்பிக்க போகிறவைகளையும் குறித்து உன்னை நான் என்ன செய்யறேன், ஊழியக்காரனாகவும் சாட்சியாகவும் ஏற்படுத்துகிறதற்காக உனக்கு தரிசனமானேன்.
ஆ. கேட்ட போகிறதையும். ம். ம். ஆ. ஆமாம்.
சோ இதுதாங்க பரலோகத்தையும் பூமியையும் இணைக்கின்ற ஒரு ஊழியம் என்னன்னா இதுதாங்க.
பூலோகத்தை இணைக்க இணைக்கக்கூடியவர். ஆ. இது கண்டிப்பா கண்டிப்பா.
This is the real fact that we could learn from this lesson today itself.
ஆமாம் ஆமாம். ஆ சரிங்க, வெரி கரெக்டுங்க. ஆ தந்த பாருங்க, அஹ், பவுல் வந்து இந்த பிலிப்பியில் அஹ், பவுல் என்ற அஹ், பாடத்துக்கு வந்துடுவோம்.
ஆமா,
இதில் வந்து இங்கே என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அவர் சிறைச்சாலையில் இருக்கும்போது எப்படி வந்து ஒரு நம்பிக்கையோட, இப்போ நம்ம ஜெயில் கைதிகளை நான் கூட வந்து சில ஊழியத்துக்காக கேவி சாமுவேல் இருக்கும்போது சில நேரத்தில் போயிட்டு நம்ம ஊழியம் பண்ண போயிருக்கோம். அங்க இருக்கிற முகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஒவ்வொருத்தருடைய மூஞ்சும் இப்படியே தொங்க போட்டு வருத்தமான ஒரு சூழ்நிலை, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனா அப்போஸ்தலனாகிய பவுல் இங்க பிலிப்பில இந்த அவர் எழுதும்போது அவர் சொல்றாரு, அவர் எப்படி இப்படிப்பட்ட இக்கட்டுகளில வந்து ஒரு தைரியமா ஒரு நம்பிக்கையா எப்படி அவரால் உறுதியா இருந்திருக்க முடியும்? அவருடைய மனநிலை, டிப்ரெஷன், அவருக்கு அவருக்கு உள்ளுக்குள்ள இருக்க டிப்ரெஷன், மன அழுத்தம், இதெல்லாம் வந்து எப்படி பார்த்தாரு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சின்ன வார்த்தையை போட்டிருக்காங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. அவரு வெளிச்சத்தின் பக்கத்தை பார்த்து கொண்டிருந்தார். அதாவது இப்போ அவர் சொன்னார், ஃபாதர் கால பாடம் எடுக்கும்போது நெகட்டிவ் தான் அப்படின்னு. ஆனா அவரு நெகட்டிவா பார்க்காம பாசிட்டிவா பார்த்திருக்காருங்க. நேர்மறையா ஆண்டவரை நோக்கி அவரு, ஆண்டவர் நமக்கு கண்டிப்பாக உதவி செய்வார், பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார், தேவன் வழி நடத்துவார், எல்லாவற்றையும் செய்ய வல்லமை தேவனிடத்தில் இருக்கு அப்படின்றது தான் அந்த சிறைச்சாலையில் இருந்தும் சந்தோஷமா இருங்கன்றாங்க. ஏன்னா சந்தோஷமா இருக்கு, எப்போதும் சந்தோஷமா இருங்கன்றாரு. இந்த மகதேனியா அந்த பகுதியில வந்து ஊழியம், துரோவாவிலிருந்து அங்க அங்க நடந்த ஊழியங்கள். இப்போ இதுல நிறைய இந்த கடிதங்கள்ல நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை நம்ம படிக்க படிக்க போயிட்டே இருக்கோம். ஆனா மைய கருத்து அப்படின்னு பார்க்கும்போது பாருங்க, இங்க முக்கியமா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள் வந்து இங்க நமக்கு கொடுக்கிற மகதேனியா மற்ற பகுதிகளுக்கு போகும்போது அந்த ஒரு பட்டணத்தை குறித்து மிகப்பெரிய ஒரு வார்த்தை அங்க போடப்பட்டிருக்கு. பாருங்க, அங்க என்ன மொழியில அவர்கள் அந்த பிரசங்கம் இதெல்லாம் செஞ்சிருக்காங்க அப்படின்ற ஒரு கருத்தையும் அவருக்கு அந்த அந்த நாட்டுடைய மொழி அதை குறித்து நம்ம இங்க படிக்கணும். அதாவது இங்க மெகதேனியா வந்து இங்க பாடத்துல போட்டிருக்காங்க, பிலிப்பியில் பவுல் பக்கம் என்று அதாவது அந்த இங்கே காலமானார். புகழ்பெற்ற பட்டணங்களில் ஒன்று, வெளிநாட்டில் வந்து அந்த பட்டணம். இங்க இந்த இடத்துல அவங்க தெக்கப்போல் அந்த அதற்கும் பயணம் செஞ்சிருக்காங்க. ரெண்டாவது என்ன லாங்குவேஜ் எல்லாம் அவங்க பேசியிருக்காங்க, கிரேக்க மொழியா? கிரேக்க மொழியிலேயே அதை அந்த மொழிகள் அங்க குறிப்பிட்டு அங்க சொல்லியிருக்காங்க. இப்போ இதுல வந்து இன்னமும் சுருக்கமாக எழுதப்போனா அந்த கடிதத்துல நான் என்று பவுல் குறிப்பிட்டிருக்காரு, நாங்கள் என்பதை விட. என்ன காரணம், அவரே தனிப்பட்ட முறையில அந்த நிருபங்களை எழுதியிருக்கிற ஒரு அனுபவத்தை அவர் அங்க சொல்லியிருக்காரு. சரி, அதுக்கடுத்து கொலேசியாவும் பவுலும் என்ற ஒரு தலைப்புல இங்க நம்ம பார்க்கிறோம். அந்த கொலேசியா பட்டணத்திற்கு பவுல் சென்றாரு, அதற்கான பதில் அது அதற்கான பதிவு எதுவும் இல்லை. சரி, அங்க எப்பரா எபிப்ரா அப்படின்ற ஒரு மூலமாக தான் அங்க சத்தியம் அங்க கொண்டு செல்லப்பட்டது. நம்ம பவுல் வந்து அங்க சத்தியத்தை கொண்டு போறதுக்கான வாய்ப்பை விட இந்த இடத்துல வந்து முக்கியமாக எபிப்ரா அவர் தான் அந்த சத்தியத்தை அங்க கொண்டு போயிருக்காரு. அந்த பட்டணத்துல வந்து இதை இதை குறித்து இந்த சத்தியத்தை அவர்கள் அதிக அதிகமாக இருக்காங்க. எபேசுவிலும் அவரு இதே மாதிரி இந்த இந்த காரியங்கள், ஊழிய காரியங்களை அவரு அந்த சபையை நிர்வகித்து அவர் செஞ்சிருக்காரு. அந்த பகுதி முழுவதுமாக அந்த சுவிசேஷம் பரவி பரவி இருக்கிறது என்பதை குறித்து நம்ம வெளிப்படுத்துற புத்தகத்துல வந்து ஏழு சபைகளை குறித்து நம்ம வாசிக்கிறோம். அதை பாருங்க, அந்த சபைகளுக்கு எழுதுகிற காரியங்களையும் இந்த எபேசு சபை குறித்தும் அங்க நமக்கு வெளிப்படையாக சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, அந்த கொலோசியா பட்டணம் லெகோ லவோதிக்காவுக்கு தெற்கிழக்கு பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறதாக இங்க நமக்கு போட்டிருக்காங்க. இதுல முக்கியமான இந்த பிரிஜா பகுதியில ஏறக்குறைய பத்தா பத்தாயிரம் பேர் அதுக்கு மேல அந்த இடத்துல யூதர்கள் வா கிறிஸ்தவர்கள் வாழ்ந்திருக்கிறதாக அங்க சொல்றாங்க. ரெண்டாவது, கொலோசியா மற்றும் பிலமோன் எல்லாரும் இரண்டு முக்கியமான ஒரு கிறிஸ்தவர்களாக இங்கே இந்த இந்த பிலிப்பியர் புத்தக புத்தகத்துல நமக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது அதே நேரத்தில் இன்னொன்று, ரோம சட்டத்தின்படி ஒனேசிமும் பிலமோனும் பவுல் ஒரு அவங்க ரெண்டு பேரையும் அனுப்புறார் ஊழியத்துக்காக அந்த இடத்துல அனுப்புறார் என்று நம்ம வாசிக்கிறோம். ஆக இங்க முக்கியமான ஒரு கருத்து, நம்ம பவுலும் சீலாவும் இருக்கும்போது நம்ம எல்லாரும் தெரிஞ்ச விஷயம், அவங்க வந்து சிறைச்சாலையில தொழுமரத்துல வந்து கட்டி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல விலங்கால கட்டி வச்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் உற்சாகமாக பாடிக்கொண்டிருந்தார்கள், ஆண்டவரை நோக்கி துதித்து பாடிக்கொண்டிருந்தார்கள். அந்த சிறைச்சாலைக்காரனும் கூட பா அதை அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கான், எல்லாருமே பார்த்து. அதே மாதிரிதான் இவருடைய சத்தியங்களை மற்றவர்கள் கேட்டு மனம் திருந்தி அந்த பட்டணம் முழுவதுமாக ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளத்தக்கதாகவும் அங்கு சபையை நிர்வகிக்கத்தக்கதாக ஒரு அனுபவத்தை அந்த இடத்துல அவங்க சொல்லியிருக்காரு. இங்க இன்னொரு முக்கியமான ஒரு பதிவு மீடியாவை குறித்து நம்ம இங்க பார்க்கிறோம். அவ மீடியா வந்து ஒரு தொழில் அதிபர், ரசாமரம் விற்கிற ஒரு தொழில் அதிபர். அவங்க ஒரு குறிப்பு இந்த பாடத்தை நம்ம தெரிந்து கொள்வதுன்னா, ஊழிய காரியத்துக்காக அவங்க நிறைய உதவி செஞ்சிருக்காங்க. என்ன மாதிரி உதவி? பொருளாதார உதவியும் செஞ்சிருக்காங்க. அந்த ஊழியர் நடக்கிறதுக்கு சபையை நிர்வகிக்கிறதுக்கும் அவர்கள் உதவிருக்காங்க. அப்படிப்பட்ட மீடியாவை போல கூட நம்ம காணப்படணும். பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் இருக்கும்போது சிறை சிறைச்சாலை அந்த குடும்பத்தில் அங்க இருக்கிறவங்க எல்லாம் கூட அந்த ஆண்டவரை தெரிந்து கொள்ளத்தக்கதான ஒரு அனுபவத்தையும் இங்கே நமக்கு போட்டிருக்காங்க. கடைசியாக இந்த வியாழக்கிழமை பாடத்துக்கு வருவோம். இந்த வியாழக்கிழமை பாடத்துல பிலிப்பி மற்றும் கொலோசெயர் சபைகள், இதுல என்ன, ஏன் இந்த தலைப்பு ரெண்டு திரும்ப அது திரும்ப திரும்ப போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, பவுல் எப்பவுமே கடிதங்கள் எழுதும்போது தன்னுடைய வாழ்த்துதல்களை தெரிவிப்பார். தன்னுடைய வாழ்த்துதல் எல்லாருமே பிளஸ் பண்ற மாதிரி. இந்த இங்க என்ன ஒரு வித்தியாசமான வாழ்த்துதல் சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, இங்க வாசிக்க அந்த இந்த இரண்டாம் முதலாவது அதாவது பாடம் வியாழக்கிழமை பாடத்துல முதல் பத்தியில பாருங்க, பரிசுத்தவான்கள் என்று குறிப்பிட்டு சொல்றாரு. பரிசுத்தவான்கள் சொல்றாரு. இந்த கிறிஸ்தவர்களை அவர் என்ன மாதிரி சொல்றாரு? பரிசுத்தவான்கள் என்று சொல்றாரு. பரிசுத்த என்ன? அந்த விருத்த சேதனத்தின் மூலமாக பிரிச்செடுக்கப்பட்ட மக்கள், அவர்களை அவர்களை குறித்தும் பரிசுத்த ஜாதியாக பிரிச்செடுக்கப்பட்டிருக்காங்க என்று குறிப்பிட்டிருக்காரு. இரண்டாவது, பிலிப்பியில கண்காணிகளையும் உதவிக்காரர்களையும் அவரு குறிப்பிட்டு என்ன சொல்றாருன்னா சகோதரர்கள் சொல்றாரு. அங்க வந்து சகோதரர்கள் சொல்றாரு, இன்னொரு இடத்துல வந்து பரிசுத்தவான்கள் என்று சொல்றாரு. அப்போ அந்த அளவுக்கு அந்த பவுல் வாழ்த்துதல் தெரிவிக்கிறார். அந்த மாதிரி ஒரு வார்த்தையின் மூலமாக அவர்களை ஊக்கப்படுத்துகிறார். இப்படி நிறைய காரியங்கள் இருக்கு. இது நிறைய நேரம் கடந்து கொண்டு போ போகுது. சரி, இந்த இது இது சுருக்கமாக பார்க்கும்போது இந்த பவுல் நிருபங்களை எழுதின போது எழுத்து உதவியாளர்கள் பயன்படுத்தியது நன்கு அறியப்பட்ட ஒரு விஷயம். ரெண்டு, பவுலும் தீமோத்தேயும் சத்தியத்தை அறிவித்து வந்ததாக இங்கே கூறப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் எழுதிட்டு அப்போஸ்தலனாகிய பவுல் நான் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. நான் அவரு அவரு தனிப்பட்ட முறையில இந்த கடி நிருபங்களை எழுதியிருக்காரு. அந்த நிருபங்கள் மூலமாக சத்தியம் அதிக அதிகமாக பரவி இருக்கிறது. ஆக இந்த இன்றைய நாளுடைய பிலிப்பியர் மற்றும் கொலோசெயர் சபைகளை குறித்த ஒரு அனு ஒரு அறிமுக பாடத்துல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய பகுதி, துன்பப்பட்டும் கைவிடப்படுவதில்லை. ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் ஆண்டவரை விசுவாசிக்கும் போது கண்டிப்பாக நம்முடைய துன்பங்கள்லாம் வந்து சந்தோஷமாகும், உங்கள் துக்கங்கள்லாம் சந்தோஷமாகும் சொன்னது போல இப்படிப்பட்ட அனுபவங்களை தொடர்ந்து வரப்போற வாரங்களிலே தொடர்ந்து நம்ம வாசிப்போம். துன்பப்பட்டாலும் கைவிடப்படாத ஒரு நிலைமையை உணரத்தக்கதாக இன்றைய பாடம் நமக்கு ஒரு அனுபவங்களை, சிறைச்சாலை அனுபவங்களை பவுலின் மூலமாக தெரிந்து எவ்வளோ எந்த இடத்தில் இருந்த போதும் ஆண்டவர் நம்மோடு இருக்கார் என்ற ஒரு விசுவாசம், ஒரு நம்பிக்கை இருந்தால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். ஆண்டவர் தாமே ஒவ்வொருவரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.